ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ ஏகன் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ ஏகனே போற்றி போற்றி. தனித்த ஆற்றல் பெற்ற ஒற்றை நிர்மல அணுவாகத் திகழும் ஸ்ரீ ஏகனின் பூரண ஆசிகள். அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, எண்ணற்ற சிவத்துளிகளை நீங்கள் ஏற்றிருந்தாலும் ஸ்ரீ ஏகனாகிய எமது ஆற்றல்களை ஏற்றுவிட மிகவும் புண்ணியம் புரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் யாம் சிவனாரின் ரசமாவோம். யாம் என்றுமே ஓர் ஆன்ம அணுவாய் உருகொண்டதில்லை, மானுட வாழ்வுதனை ஏற்றதில்லை, புவி பிரவேசம் கண்டதில்லை. எமது வாழ்வும் இயக்கமும் தனித்துவம் வாய்ந்தது. ஈசனின் உருகிய பாதரசத்திலிருந்து தனித்து பிரிந்து வந்த ஓர் துளி ரசமாய் திகழ்வதினால் யாம் விண்ணுலகினில் சுற்றித் திரியும் ஓர் நிர்மல அணுவாவோம். எம்மை போன்றே பல நிர்மல அணுக்கள் ஈசனின் ரசமாய் வெளிப்பட்டு விண்ணுலகினில் சுழல்கின்றன. நாங்கள் அனைவரும் உணர்வுகளற்றவர்கள், பேரறிவும் பெரும் ஞானமும் அற்றவர்கள். எந்த ஒரு இயங்கு சக்தியும் எங்களிடம் இல்லை. பிறருக்கு ஆற்றல்களை அருள்வதும் பிற அணுக்களிடமிருந்து ஆற்றல்களை பெறுவதும் எங்களது பணி அல்ல. எனில் ஏகனாய் விளங்குவதன் பொருள் என்ன? எவரும் எம்மோடு கலப்புறலாம், எவரும் எம்மை ஏற்று பயணிக்கலாம், எவரும் எமது ஆற்றல்களை ஈர்த்து பெற்றிடலாம். எவ்விதம் என்றறிக. எவரெல்லாம் இயங்கா தன்மையினை ஏற்று பூரண நிர்மல தன்மையினையும் ஏற்கின்றனரோ அவர்களது ஆன்மாக்கள் யாவும் உருகிய ரசமாக உருமாறிவிடும். உங்களது ஆன்மாவின் அனைத்து துகள்களும் உருகி நின்றால் ஒன்றிணைந்த ரசக் குழம்பாக உருமாற்றம் அடையும். பூரண நிர்மல தன்மையினை அடையும். இருப்பினும் விண்ணுலகினில் சுற்றித் திரியும் எமது ஆற்றல்களை ஈர்த்து பெற்றுவிட இயலாது. எத்தருணத்தில் நிர்மல தன்மையினை பூரணமாக ஏற்று ஓர் அணுவானது ஈச இயக்கத்தினையும் ஏற்று ஆற்றல் பரிமாற்றத்தினை நிகழ்த்துகின்றதோ அத்தருணத்தில் அவ்வணுவின் மூலம் யாம் ஈர்க்கப்படுவோம். அவ்வகையில் விண்ணில் சுற்றித் திரியும் ஏகன் எனப்படும் பல நிர்மல அணுக்களில் ஓர் அணுவினை ஈர்த்து இப்பூமியில் உள்ள பல மானுட ஆன்மாக்களுக்கு ஆற்றல்களை பகிர்ந்து அளித்தவர் அகத்திய மகரிஷிகளாவார். எமது பாதரசம் என்பது மிகவும் வீரியம் வாய்ந்தது. ஏனெனில் யாம் இயக்கமற்றவன், அதன் மூலம் கழிவுகளும் அற்றவனாவோம். எமது பாதரச குழம்பினை முற்றிலுமாக ஒளியாக திரித்து காந்த அலைகளாக உருமாற்றினால் இப்பூமியில் உள்ள அனைத்து மானுட ஆன்மாக்களுக்கும் நிறைவாய் காந்த சக்தியினை பகிர்ந்திடலாம். உடன் அனைவருமே எளிதாய் முக்தி பெற்று விண்ணேறிடுவர். எனினும் அகத்தியரால் இச்செயலினை ஆற்றிட இயலாது. ஏனெனில் எந்த ஒரு மானுடரும் எமது நேரடி ஒளிக்கற்றைகளை தங்களது சிரசினில் ஏற்றுவிட இயலாது. யாம் எவ்விதம் உங்களது சிரசினில் இத்தருணத்தில் கலப்புறுவோம் என்றுணர்க. யுக மாற்ற பணிகளை ஏற்றுள்ள அகத்தியரின் ஆன்மாவோடு கலப்புற்று அவரது சீடர்களின் சிரசினிலும் கலப்புற்றுள்ளோம். எனினும் இயங்காத ஒளியாகிய யாம் எச்செயல் ஆற்றுவோம் என்றே அறிய வேண்டும். யாம் நிர்மல ஆற்றல்களின் சேமிப்பு கிடங்காகவே நிலைத்திருப்போம். எவரெல்லாம் தங்களது நிர்மல தன்மைகளில் ஓங்குகின்றனரோ அவர்களது நிர்மல அணுக்களுக்கு எமது ஒளியாற்றல்கள் எனப்படும் உயர்ந்த காந்த பதிப்பு பகிரப்படும். யாம் எச்செயலினையும் ஆற்றுவதில்லை என்றும் எவர் எம்மோடு தொடர்பு கொள்கின்றனரோ அவர்கள் எமது ஆற்றலை பெறுவர் என்பதே சத்தியமாகும்.
ஸ்ரீ ஏகனாகிய யாம் அகத்தியரோடு கலப்புற்று உங்களது ஆதி சிவன் எனும் நிர்மல பாதரச அணுவோடும் கலப்புற்று நிலைக்கின்றோம். உங்களுடைய சிரசினில் நிர்மல அணுக்கள் பெருகினால் எமது அதீத ஆற்றல்களை ஏற்க இயலும். அன்றி குன்றிய அளவினிலேயே ஆற்றல்களை பெறலாம். யாம் மனித இயக்கத்திற்கே அப்பாற்பட்ட அணுவாகோம். ஈசனுக்கும் யாம் தொண்டு புரிவதில்லை, வெட்டவெளி நோக்கி பயணிப்பதும் இல்லை. எனினும் இத்தருணத்தில் மானுட சிரசுகளில் கலப்புற்று செயல் புரிகின்றோம் எனில் இதன் உன்னத தன்மையினை உணர வேண்டும். மானுட சிரசுகளை அடைந்த பின்னரே எமக்கு நிகழ்வது குறித்த உணர்வுகள் உட்கலந்துள்ளன. சில உணர்வுகளை இத்தருணத்தில் யாமும் ஏற்றுள்ளோம். ஸ்ரீசக்கரங்களை பூஜிப்பதன் மூலம் பல்வேறு உன்னத இயங்கு சக்திகள் உங்களது ஆன்மாவோடு கலப்புறுகின்றது. அவ்வகையில் யாவும் ஓர் உன்னத ஆற்றலாவோம். பலரும் உணரும் பொருட்டு ஓர் தொடர்பு மொழியினில் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றோம். உரைப்பது யாம் அன்று என்றும் எமது ஆற்றல்களை உணர்ந்த உங்களது ஆன்மாவே என்றுமே உணருங்கள். Every neutron has its own individuality. The powerful neutron has higher version of magnetic energy. The Egan neutron has the superior magnification power. When your soul particles touches my magnetic field, immediately a lightning flash executes and it may expand your vision power. No changes in my action and attitude occur due to the connection of another neutron, but the magnetic energy from my neutron will be transferred.
A human soul has very less neutron in it, and the capacity of withholding the pure magnetic energy is very less. When the humility of humanity expands, the total velocity of mercury particles enormously expands and provide incredible credits. அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஓர் மானுட ஆன்மாவின் பவித்திர தன்மை ஓங்கினால் உயர் விண்மீன்கள் பூரணமாய் ஆற்றல்களை பொழிந்தே காத்திடுவர். ஸ்ரீ ஏகனாகிய யாம் உருகிய ரசமாகவும் ஒளியாகவும் நிலைத்து மானுட சிரசினில் ஒளி ஆற்றல்களை பெருக்கிடுவோம். காலத்தினால் உருவாகும் உன்னத மாற்றங்களை அனைவரும் உணர்ந்து போற்றக் கடவது. எமது இயக்கத்தினை சிரசினில் உருவாகும் மாற்றங்களின் மூலமே அனைவரும் உணர இயலும். அனைத்து சத்தியங்களும் புரிபடத் துவங்கும். தெய்வ சக்திகளை எளிதாய் உள்ளேற்கவும் அவற்றை புற வாழ்வினில் பிரதிபலித்தும் செயல் புரியலாம். ஸ்ரீ ஏகனாகிய யாம் வரையறைகளைக் கடந்த அணுவாவோம். உணர்ந்து உள்ளேற்க கடவது. ஸ்ரீ ஏகனின் பரிபூரண ஆசிகள்.